அதனால்
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 26/11/2024 Karthigai மாதத்து ஏகாதசி திதியில் செவ்வாய்க்கிழமை. ஏகாதசி திருமால் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். திருமாலின் அம்சமான வாராகி தேவியை வழிபாடு செய்பவர்கள் இந்த கார்த்திகை மாதத்து செவ்வாய்க்கிழமையில், கார்த்திகை முருகனுக்குரிய ஒரு முக்கியமான மாதம், செவ்வாய்க்கிழமையும் பார்த்தீங்கன்னா முருக வழிபாட்டிற்கு மிக முக்கியமான நாள். திருமால் பணத்தை கொடுக்கிறவரு, முருகன் கடனை தீர்க்கிறவர், தீப வழிபாடு வாராகி தேவிக்குரியது. இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த நாள்ல செவ்வாய் ஹோரை நேரமான இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்க. பொதுவாகவே செவ்வாய் ஹோரை என்பது பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். உங்கள் எப்பேற்பட்ட தீராத கடனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த நேரம். ஒவ்வொரு வாரமுமே செவ்வாய் ஹோரை நேரத்தை மட்டும் பயன்படுத்தி வேற எதுவுமே உங்களால செய்ய முடியலன்னா கூட ஒரு தீபம் ஏத்தி வடக்கு திசையை நோக்கி வச்சு குபேரனை மனதார நினைச்சீங்கனாலே போதும், உங்களுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி வாழ்க்கையில எனக்கு எந்த மாற்றமுமே ஏற்பட மாட்டேங்குது, ஒரே மாதிரியே வாழ்க்கை போயிட்டு இருக்கு, கஷ்டத்தை மட்டுமே நான் சந்திச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களும் இந்த செவ்வாய் ஹோரை நேரத்திலையும் அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு கால நேரத்திலையும் தீபம் ஏத்தி மனதார வழிபாடு செய்யுங்க. உங்கள் மனக்குறைகள் எல்லாமே நிச்சயமாக நீங்குங்க. 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த தீப வழிபாடு செய்யணும். இந்த நேரத்துல கண்டிப்பா பூஜை அறையில பால் சார்ந்த பொருட்களை பிரசாதமாக வைங்க, அல்லது கல்கண்டு வைங்க, தேன் வைங்க, தினைமாவு வைங்க, உளுந்தினால் செய்த உணவுகளை வைங்க. இப்ப நான் சொன்னதுல எது உங்களுக்கு சாத்தியமோ, செவ்வாழை பழம் கிடைத்தால் செவ்வாழை பழம் வைக்கலாம். அல்லது பாத்தீங்கன்னா பழங்கள்லேயே பாத்தீங்கன்னா சிகப்பு நிற பழங்கள், மஞ்சள் நிற பழங்களை, பேரிச்சை, உலர் திராட்சை, அத்திப்பழங்கள், இதை எல்லாமே நீங்க வந்து இப்ப நான் சொன்னதுல எது, அதாவது எது உங்களுக்கு சாத்தியமோ, எல்லாமேன்னு சொல்லியிருக்கேங்கிறதுக்காக எல்லாமே வைக்கணும்னு இல்லைங்க. எது உங்களுக்கு சாத்தியமோ அதை பூஜையில வச்சுட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றணும். ஒரு தட்டுல மஞ்சள் அட்சதை அரிசியை பரப்பி அதன் மீது ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி அதுல வந்து 5 கல்கண்டை போடணும். 5 கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டா தான் இருக்கணும். 5 கல்கண்டை போட்டு பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி மனதார வந்து பிரார்த்தனை செய்யுங்க. அந்த கல்கண்டு அந்த நெய்யோடு சேர்ந்து கரைய கரைய உங்கள் கஷ்டமெல்லாம் கரைந்து நிச்சயமாக உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.